அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன் இப்ரித்துல்லா. அம்மா பாத். அஸ்மாஉல் ஹுஸ்னா 99 திருநாமங்களில் 31வது திருநாமமான யா லத்தீஃபு யா allah என்கிற திருநாமத்தின் சக்தியும் அதனுடைய அற்புதமும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அஸ்மாஉல் ஹுஸ்னால எல்லா திருநாமங்களுக்கும் நல்ல சக்தி உள்ளதுதான், நல்ல எஃபெக்டிவான திருநாமங்கள். அதிகமானவங்க அஸ்மாஉல் ஹுஸ்னா 99 திருநாமங்களையும் தினமும் ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் நாம் நினைத்து பார்க்காத வகையில் உள்ள மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் பார்த்து வருவாங்க, அதை அவர்கள் உணர்ந்திருப்பாங்க. இப்படி தினமும் நாம் வழக்கமாக ஓதி வரும்போது நிறைய அற்புதங்கள் நமது வாழ்க்கையில் வந்து சேரும். ya lateef ya allah என்றால் கூர்மையானவன், நுண்ணறிவு மிக்கவன், மறைந்திருக்கக்கூடிய அனைத்தையும் அறியக்கூடியவன். இந்த ya lateef ya allah தாராளமாக ஓதிவிட்டு அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் துஆ செய்யும் போது என்னென்ன ஆசை இருந்தாலும் துனியாவில் உள்ள அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த இஸ்மாகும் இது. ya lateef ya allah என்கிற திருநாமத்தை எந்த ஒரு தேவைக்கும் நாம் எப்பொழுதும் ஓதுவதை விட இந்த ஒரு எண்ணிக்கையில் ஓதும் போது இன்ஷா allah ஒரு 9 நாட்களில் அல்லது ஒரு வாரத்தில் நாம் ஆசைப்படக்கூடிய அந்த விஷயத்தை நமக்கு நிறைவேற்றி எடுக்க முடியும். இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துவிட்டு ya lateef ya allah என்ற இந்த திருநாமத்தை அதை 100 தடவை ஓதலாம் அல்லது 200 தடவை ஓதலாம். ஆனால் இந்த ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் நீங்கள் துஆ செய்யும் போது எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையில் அதிக மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு இஸ்மாகும் இது, எவ்வளவோ வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொண்டு வந்த இஸ்மாகும் இது என்று. நமது சில தேவைகள் எவ்வளவு நாம் முயற்சி செய்தாலும் அது நமது வாழ்க்கையில் நடக்காமலேயே இருக்கலாம். சில தேவைகள், அதாவது நாம் இப்பொழுது நாம் ஒரு நபரிடத்தில் உதவி கேட்கிறோம், பிள்ளைங்களுடைய கல்யாணம் வருது, சிறு தொகை வேணும் அப்படின்னு நாம் உதவி கேட்கிறோம், அதிலிருந்து ஒரு உதவி கிடைக்குது. அதை மாதிரி வீடுடைய வேலை நடந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு உதவி கேட்கிறோம், நமக்கு ஒரு உதவி கிடைக்கிறது. ஆனால் இறைவனுடைய உதவி என்பது அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து நமக்கு ஒரு உதவி கிடைத்தால் அப்புறம் நம்ம வாழ்க்கையில் வெற்றி தான். அதன் பின்பு நமது வாழ்க்கையில் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து ஒரு உதவியும் அவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கருணையும் அது வந்துவிட்டாலே நமது வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைந்தவர்களாகி விடுவோம். சில விஷயங்கள் நாம் இறைவனிடத்தில் எவ்வளவு கேட்டாலும் அது கிடைக்காமலே இருக்கும். சில விஷயங்கள் எவ்வளவு நாம் எத்தனை மாதங்களோ வருடங்களாக கேட்கக்கூடியதும் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த அற்புதமான இந்த திருநாமத்தின் சக்தி கொண்டு, இந்த ஒரு திருநாமத்தின் பரக்கத்து கொண்டு கண்டிப்பாக நமது அந்த தேவை நிறைவேறி கிடைக்கும், பூர்த்தியாகும். இந்த 99 திருநாமங்களில் 31வது திருநாமமான ya lateef ya allah என்கிற இஸ்மை இந்த ஒரு எண்ணிக்கையில் நீங்கள் ஓதும்போது இன்ஷா allah சீக்கிரமாக விரைவாக அந்த ஒரு தேவை நமக்கு நடந்து கிடைக்கும். தினமுமாக நாம் இதை வழக்கமாக்கும் போது நமது வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் நமக்கு வந்தடையும். ya lateef ya allah என்கிற இந்த ஒரு சக்தி பெற்ற திருநாமம் ஓதி பலருடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்திருக்கலாம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதை கமெண்ட் பண்ணும்போது அடுத்தவர்களுக்கு அதை ஓதுவதற்கு இன்னும் ஆர்வமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இது உதவி இருந்தால், வெற்றிகளை கொண்டு வந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் கமெண்ட் பண்ணி அந்த ஒரு விஷயம் மூலமாக ஏதாவது ஒரு அடியான் 100 தடவை ya lateef ya allah என்பதை ஓதி இருந்தால் கூட அதனுடைய நன்மை உங்களுக்கும் வந்து சேரும். உடம்பில் எங்கு ஒரு சிறு வலி வந்தாலும் அல்ல வேதனையாக இருந்தாலும், அதாவது முன்னாடி உள்ள காலத்தில் கொஞ்சம் ஓடி விளையாடினா அந்த பிள்ளைங்களுக்கு எதுவுமே செய்யாது. ஆனால் இப்போ உள்ள நிலவரம் அப்படி இல்லை. கொஞ்சம் ஓடி எடுத்து நைட்டு தூங்க வரும்போது பிள்ளைங்க சொல்லக்கூடிய விஷயம், அம்மா நல்லா கால் வலிக்குதுமா அப்படின்னு. அப்போது எங்கே வலிகள் இருந்தாலும் 133 தடவை ஓதி, சிறு பிள்ளைகளானாலும் அல்ல வயதானவர்களாக இருந்தாலும் அந்த வலியுள்ள இடத்தில் நீங்கள் ஓதி அதை ஊதி உங்கள் கைகளில் ஊதி தடவினால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு வலியிலிருந்து அல்லாஹு தாலா உங்களை ஷிஃபாக்கி தருவான், குணப்படுத்தி தருவான். வலிகளை நீக்கி தரக்கூடிய சக்தி மிகுந்த இஸ்மாகும் ya lateef ya allah. இந்த முறையில் தொடர்ந்து உங்களுக்கு உடம்புல எந்த இடத்துல ஒரு வலி இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக நீங்கள் உணர்ந்தாலும் தொடர்ந்து 133 தடவை இப்படி ஓதி வரும்போது அது காலப்போக்கில் நாட்கள் போக போக அந்த வலி அப்படியே நீங்கள் அறியாமலே அது குறைந்துவிடும். உங்களுடைய அந்த ஒரு நோய் உங்களை விட்டு நீங்கிவிடும், குணமாகிவிடும். அதே போலவே ரொம்ப கடுமையான நோய்களில் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்களும் என்றைக்குமே யாராவது ஒரு ஆள் 133 தடவை அல்ல உம்மாவோ வாப்பாவோ பிள்ளைங்களோ யாராவது ஒரு ஆள் 133 தடவை ஓதி அந்த உடம்பில் ஊதினால் கண்டிப்பாக அந்த அவதிப்படக்கூடிய அந்த ஒரு கஷ்டத்திலிருந்தும் வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் அல்லாஹு தஆலா ஷிஃபா ஆக்கி கொடுப்பான், குணப்படுத்தி கொடுப்பான். கண்டிப்பாக அந்த அடியானை தொடர்ந்து செய்து வரும்போது நமது உடம்பில் உள்ள வித்தியாசத்தை நாம் உணர முடியும். வாழ்க்கையில் அதிக அளவில் கடன் சுமையிலிருந்து கடனிலிருந்து வெளிவந்தவர்களிடம் கேட்டால் இதனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டால் கூட அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ya lateef ya allah என்கிற திருநாமத்தை நான் வாழ்க்கையில் வழக்கமாக்கினேன் என்று அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம். ya lateef ya allah என்கிற திருநாமத்தை தினமும் 100 தடவை நான் ஓதி வந்தேன். நான் அறியாமலே என்னுடைய கடனெல்லாம் அடைந்து கிடைத்தது. என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை ஒரு பகுதியாக வழக்கமாக்கினேன் என்று. அப்போ நாம் செய்ய வேண்டியது தினமும் ya lateef ya allah என்கிற திருநாமத்தை 100 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். என்றைக்குமே 100 தடவை ஓதுங்கள். அதே போல் உடம்பில் அதிக வேதனையும் வலிகளுமாக கஷ்டப்படுகின்ற ஒரு அடியான் 133 தடவை இந்த ya lateef ya allah என்கிற திருநாமத்தை ஓதி அதை உடம்பில் வலி இருக்கக்கூடிய இடத்தில் தடவிக்கொள்ளுங்கள். இன்ஷா allah கண்டிப்பாக அந்த வலியிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் அல்லாஹு தாலா உங்களை குணப்படுத்துவான். அதன் பின்பு கடுமையான நோய் நம்மளை பாதிக்காமல் நமக்கு வராமல் அல்லாஹு தாலா நம்மளை பாதுகாத்து கொள்வான். அதாவது நமக்கு நோய்கள் என்பது சீக்கிரமாக வந்துவிடும், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வந்துவிடும். ஆனால் அதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்றால் அதற்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து வெளிவந்தாலும் அது ஃபுல்லாக நம்மளை விட்டு போகாது. ஏதாவது ஒரு சிறிய அளவில் நமக்கு பாதிப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். இனி நான் சொல்ல போகிறது ஒரு பெரிய எண்ணிக்கையில் ஓத வேண்டியதாகும். நமக்கு ஒரு நாளும் நடக்காத ஆசைகள் இனி நடக்காது அப்படின்னு நாம் அதை பற்றி மறந்துருப்போம். அந்த ஒரு ஆசைகளை பற்றி எவ்வளோ முயற்சி செய்தும் நடக்கவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள். சில விஷயங்கள் நாம் நினைப்போம், அதெல்லாம் நமக்கு இறைவன் எழுதவில்லை, விதிக்கவில்லை அப்படின்னு நாம் நினைத்து மனம் வெறுத்து போயிருப்போம். மனம் வெறுத்திருக்கும் நமக்கு. அந்த விஷயங்களுக்கெல்லாம் நாம் ஓத வேண்டியது தினமுமே 1000 தடவை ya lateef ya allah, ya lateef ya allah என்று ஓதி முடித்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி செய்து வாங்க இன்ஷா allah. கண்டிப்பாக இதுவரை நடக்காத விஷயங்கள், சில விஷயங்கள் நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் எவ்வளவு அழுது பிரார்த்தனை செய்தாலும் அது நடக்காமலே இருக்கும். மனம் நாம் தளர்ந்திருப்போம். அந்த விஷயங்களுக்கெல்லாம் மனதில் நெய்யத்து வைத்து ஒரே அமர்வில் இருந்து 1000 தடவை ஓதி முடித்து கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து நீங்கள் இன்ஷா allah 8 நாட்கள் அல்லது 9 நாட்கள் நீங்கள் ஓதி வரும்போது உங்களது மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவை இன்ஷா allah கண்டிப்பாக நடந்து கிடைக்கும். பெரிய பெரிய ஆசைகள், அது எல்லாம் சின்ன ஆசைகளாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ஷா allah ஒரு 9 நாட்களில் நீங்கள் 1000 தடவை ஓதி முடிக்கும் போதே அந்த ஒரு தேவை உங்களுக்கு பூர்த்தியாகி கிடைக்கும். அப்போ நாம் செய்ய வேண்டியது மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவையை நெய்யத்தாக வைத்துக்கொண்டு ரப்பிடம் சொல்லுங்கள், இறைவா உன்னுடைய திருநாமம் அஸ்மாவுல் ஹுஸ்னால சக்தி பெற்ற திருநாமமான ya lateef ya allah என்கிற நெய்யத்தை வைத்து நான் 1000 தடவை தினமும் ஓதுகிறேன், என்னுடைய தேவையை நீ பூர்த்தி செய்ததா allah அப்படின்னு கேட்டு நீங்கள் ஹாஜத்தை வச்சு ஓதுங்கள். சிலருடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா நல்ல பரக்கத்தும் நெஹமத்தும் ரஹமத்தும் கொடுத்திருப்பான். ஆனால் சிலருக்கு அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா அதிக சோதனைகளை கொடுத்து அவர்களுக்கு அதிக கவலைகளை கொடுத்து சோதிப்பான். அப்படி எல்லாம் நிறைந்த ஒரு அடியானாக இருந்தாலும் இந்த ஒரு திருநாமத்தை என்றைக்குமே 100 தடவை ஓதி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வழக்கமாக்கி ஒரு பகுதியாக்கி கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுது அல்லாஹு தாலா எல்லா பரக்கத்தையும் ரஹமத்தையும் நெஹமத்தையும் நமக்கு தந்திருக்கலாம். ஆனால் காலங்கள் போக போக நமக்கு பல சோதனைகளையும் இறைவன் தந்து சோதிப்பான். ஏனென்றால் சோதனைகள் நிறைந்ததுதான் இந்த துனியா வாழ்க்கை என்பது எல்லாருக்கும் தெரியும். நமது பிள்ளைங்களுடைய ஒரு வாழ்க்கை வரும்போது நமக்கு இன்னும் அதிகமான கஷ்டங்கள் அல்லாஹு தாலா தந்து நமக்கு சோதிக்கலாம். அது நமக்கு தாங்க முடியாத ஒரு நிலையாகும். ஏனென்றால் இப்போதுள்ள நிலவரம் அப்படி தான் இருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கை முறையும் அப்படி தான் இருக்கிறது. நிறைய பெற்றோர்கள் உம்மா பாப்பா இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமாக அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கை கண்ணீரிலாக இருக்கும். எவ்வளவோ உம்மா பாப்பா இருக்கிறாங்க, அவங்க நல்ல நிலையில் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு சொந்தமாக ஒரு வீடு கூட இருக்காது. அதே போல் எத்தனையோ வருடங்களாக ஒரு குழந்தை இருக்காது. எத்தனையோ வருடங்களாக தன்னுடைய பிள்ளைக்கு வேலை இல்லை அப்படின்னு கண்ணீர் சிந்தக்கூடிய எவ்வளவோ உம்மா பாப்பா உண்டு. சிலர் தாய் தந்தை கவலைப்படுகின்ற விஷயம், போன வீட்டில் என்னுடைய பிள்ளை நல்ல நிலையில் இல்லை, என்னைக்கும் பிரச்சனை தான் அப்படின்னு ஒரு விஷயம் அந்த பிள்ளையை பாதித்தால் அது தாய் தந்தைக்கும் கண்ணீர் தான். அதனால் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் நமது வாழ்க்கையில் நம்மை பாதிக்காமல் இருக்க, ஏனென்றால் நமது பிள்ளைகள் தான் நமது சொத்துக்கள், அவர்களுக்கு வேண்டியாவது நெய்யத்து வைத்து என்றைக்குமே 100 தடவை ya lateef ya allah, ya lateef ya allah, எல்லா விஷயத்திலும் மறைந்திருக்கக்கூடிய கஷ்டங்களையும் ஒளிந்திருக்கக்கூடிய தீமைகளையும் அறியக்கூடியவனும் allah தான். இந்த இஸ்மை நீங்கள் 100 தடவை உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைஞ்சு சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்களும் வழக்கமாக்கி கொள்ளுங்கள். எல்லா ரஹமத்தும் பர்க்கத்துமோடு வாழுகின்ற அவர்களுக்கும் இன்னும் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் பல நன்மைகளையும் அல்லாஹு தஆலா கொண்டு தருவான். அப்போது நாம் அஸ்தாஃபிருல்லா அஸ்தாஃபிருல்லா என்று இஸ்திஃபார் செய்வது போல எல்லா நாட்களுமே ya lateef ya allah என்கிற திக்ரையும் 100 தடவை ஓதுங்கள்.
இனி அப்படி ஓதி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்கள் இந்த வீடியோவுடைய கமெண்டில் நான் முதல்ல சொன்னது போல் கமெண்டில் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாச்சு அல்ல கேட்டாச்சு அப்படின்னு சொல்லி அதை விட்டுவிடக்கூடாது. கண்டிப்பாக இதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஓத வேண்டும். இன்ஷா allah நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா எல்லா பரக்கத்தும் ரஹமத்தும் ஹயரானதையும் நிஅமத்துகளையும் தருவானாக, அருள் புரிவானாக ஒவ்வொருவருக்கும். ஆமீன் இன்ஷா allah. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.